நம்ம பார்க்குறோம் இந்த 10 நாளில் அந்த ராஜீவ் காந்தி அப்படின்ற ஒரு வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும், ஒரு காயமும் இல்லை, ஆனால் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு ஒரு சீனை போட்டுக்கிட்டு எப்படி இந்த உயர்நீதிமன்றத்திற்குள் இந்த சாதியை கொண்டு வந்து இப்படி தலை தூக்குறாங்கன்னு தெரியல. நிறைய பெண்கள் வந்து வாய் பேசுறாங்க, எப்படின்னே தெரியல. அவங்க வாங்குற கூலிக்கு அவங்க மாரடிக்கிறாங்க, எவ்வளவு வார்த்தையை கொட்டுறாங்க. எங்களுக்கெல்லாம் நிறைய பேச தெரியும், ஆனாலும் ரொம்ப அமைதியா இருக்கிறதுக்கு, ரொம்ப அடக்கமா அட்லீஸ்ட் நடிக்கிறதுக்கு கூட காரணம் தலைவர் தான். அந்த ஒரு முகத்தை பார்த்து தான் பேசக்கூடாது, அமைதியா கடந்து போகணும்னு போறோம். அந்த போட்டோஸ் எல்லாம் பெருசு பெருசா வச்சிருப்பாங்க ஹைகோர்ட் உள்ளர. அவங்க வந்து தலைப்பாகை கட்டியிருப்பாங்க, மடிசாறு போல வேட்டி கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர்கள், நீதிபதிகளாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்பது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுடைய அரவணைப்புல ஃபுல்லா அந்த காம்பவுண்ட் ஃபுல்லா நாங்க தான் நின்றுட்டு இருக்கோம். படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், எங்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்திருக்குது புரட்சியாளர் அம்பேத்கராக இருந்தாலும் எங்களை படிக்க சொல்றது தலைவர் எழுச்சி தமிழர்கள் தான். தலைவர் அவர்கள் பலமுறை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், இந்த சங்கிகளின் அரசாங்கம் அந்த அரசு வந்துட்டாலே நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல சில மாற்றங்களை கொண்டு வர அவர்கள் துடிப்பார்கள். ஏனென்றால் இந்த கான்ஸ்டியூஷன் எழுதியது நம்முடைய புரட்சி அம்பேத்கர் அவர்கள். அவங்களுக்கு ரொம்ப அது ரொம்ப அரிக்குது. இப்ப இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னே தலைவர்கள் சொன்னார்கள். அவர் தலைவர் வந்து அதனால தான் ஒரு தீர்க்கதரிசி நம்ம சொல்றோம். இப்பொழுது மிகவும் முக்கியமாக இந்த அரசமைப்பு சட்ட பாதுகாப்பும் உச்ச நீதிமன்றம் என்ற கருத்தரங்கம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் கடந்த 10 நாட்களாக நாம் மிகவும் மன ரீதியாக அமைதி இல்லாமல் இருக்கின்றோம். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எவ்வளவு வேதனையோடு இருப்பார் என்று நாம் உணர்ந்திருக்கின்றோம். எல்லாருக்கும் தீபாவளி, ஆனால் நமக்கு அது மிகவும் கவலையாக கடந்து சென்றது. அருமை தோழர்களே, எனக்கு முன்பாக பேசியவர்கள் மிகவும் விவரமாக உச்சநீதிமன்ற நீதியரசர் கவாய் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை பற்றியும், அதற்காக இந்தியாவிலேயே முதன் முதலாக உயர்நீதிமன்றத்தின் வாயிலிலே குரல் கொடுத்த நம்முடைய தலைவர் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அவமானத்தை பற்றியும் இங்கே பேசினார்கள். மிகவும் பாரத்தோடு இங்கே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். மிகவும் பொருத்தமான நீதியரசர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். தான் பணி ஓய்வு பெறும் பொழுது நீதியரசர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு மகிழ்ந்து கொடுப்பார்கள் காரு. அந்த கார் சாவியை கூட கொடுத்துவிட்டு ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு போனவர் தான் நம்முடைய மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு அவர்கள். அதே போல் நம்முடைய ஹரிபரந்தாமன் அவர்கள், எம் வெங்கட்ராமன் அவர்களுடைய ஜூனியர் நான்.
மேனாள் நீதியரசர் அவர்களுடைய நண்பர், கம்யூனிஸ்ட் பேஸு இவங்கெல்லாம். அதே போல் நம்முடைய வில்சன் அவர்கள் மிகவும் நேர்மையானவர். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்களிடம் ரெண்டாவது முறையும் அவர்களே அந்த பொறுப்பை ஏற்று நடத்திக்கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்றம் சென்றிருக்கிறார்கள். இன்று காலையில் வில்சன் அவர்கள் 7 மணிக்கு என்னை தொலைபேசியில் அழைத்து, நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். 7 மணி, அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மூத்த வழக்கறிஞர். ஆனால் எழில் என்ன பேசணும், என்ன பண்ணணும், என்ன ஒரு see, I'm not such a big person to you. ஆனாலும் கூப்பிட்டு அதை பற்றி ஒரு பேசி, அப்போ நான் சொன்ன சில கருத்துக்கள் இங்கே அவர்கள் பதிவு செய்வார்கள். ஏனென்றால் வளருகின்ற இளம் வழக்கறிஞர்களுக்கு என்னென்ன அறிவுரைகள் வேண்டும் என்றும், இப்பொழுது நம்முடைய உச்சநீதிமன்றம் எப்படி இருக்கின்றது என்றும், அரசமைப்பு சட்டம் எப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் நான் அவரிடத்திலே காலையிலே உரையாடினேன். இந்த அரசமைப்பு சட்டம் நிச்சயமாக சொல்கின்றேன், சட்டம் படித்தவர்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் தெரிஞ்சிருக்கும். அது ஒரு எக்ஸாமு, ஒரு பேப்பர் நம்ம எழுதி பாஸ் பண்ணுவோம். ஆனால் சட்டம் படிக்காதவர்களும் நம்முடைய கட்சியில் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த கான்ஸ்டியூஷன் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய பாடம் அப்படிப்பட்டது. நமக்கு எல்லாருக்குமே வந்து சட்டத்தை பற்றியும் அரசமைப்பு சட்டத்தை பற்றியும், அதிலும் குறிப்பாக அதில் இருக்க அந்த முகவுரைன்னு சொல்லுவாங்களே, அதை பற்றி பல முறை பேசியிருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் பலமுறை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், இந்த சங்கிகளின் அரசாங்கம், அந்த அரசு வந்துட்டாலே நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் சில மாற்றங்களை கொண்டு வர அவர்கள் துடிப்பார்கள். ஏனென்றால் இந்த கான்ஸ்டியூஷன் எழுதியது நம்முடைய புரட்சி அம்பேத்கர் அவர்கள். அவங்களுக்கு அது ரொம்ப அரிக்குது, எப்படியாவது அதில் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நமக்கு இதெல்லாம் இப்படிப்பட்ட தொந்தரவுலாம் கொடுப்பாங்கன்னு இப்போ இல்லை, 10 வருஷத்துக்கு முன்னே தலைவர்கள் சொன்னார்கள். அவர் தலைவர் வந்து அதனால தான் ஒரு தீர்க்கதரிசி நம்ம சொல்கிறோம், ப்ராஃபிட். ஏன்னா நமக்கு தெரியாதது எல்லாமே தலைவர் தான் சொல்லிக் கொடுக்குறார். நமக்கு நம்முடைய பெற்றோர்கள் கூட சொல்லிக் கொடுக்குறதே இல்லை. நமக்கு எல்லா கிளாஸும் எடுத்துருக்குறாங்க, எல்லா வகையிலும் கிளாஸ் எடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு பல சங்கிகள் குறைத்து கொண்டிருக்கும் போது கூட நாம் அமைதியாகவே கடந்து செல்கின்றோம். நம்ம பார்க்குறோம் இந்த 10 நாளில் ஒன்றுமே இல்லை. அதாவது அந்த ராஜீவ்காந்தி அப்படின்ற ஒரு வழக்கறிஞருக்கு நல்லா தெரியும், ஒரு காயமும் இல்லை. நம்மளாம் வக்கீல் தான், 31 வருஷம் இந்த ஃபீல்டில் நிற்கிறோம். ஆனால் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு ஒரு சீனை போட்டுக்கிட்டு எப்படி இந்த உயர்நீதிமன்றத்திற்குள் இந்த சாதியை கொண்டு வந்து இப்படி தலை தூக்குறாங்கன்னு தெரியல.
இதுக்கு முன்னாடி அப்படியே இருந்த மாதிரி தெரியல. நாங்கள்லாம் வந்து ஒரு ஜூனியராக 1995 முதல் முதல்ல ஹைகோர்ட்டில் போகும்பொழுது அந்த ஃபோட்டோஸ்லாம் பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க ஹைகோர்ட் உள்ளர. அவங்க வந்து தலைப்பாகை கட்டியிருப்பாங்க, மடிசாறு போல் வேட்டி கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர்கள், நீதிபதிகளாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்பது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுடைய அரவணைப்பில் ஃபுல்லாக அந்த காம்பவுண்ட் ஃபுல்லாக நாங்கள் தான் நின்றுட்டு இருக்கோம். ஏன்னா படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் எங்களுக்கு படிப்பை சொல்லிக் கொடுத்துருக்குது புரட்சியாளர் அம்பேத்கராக இருந்தாலும் எங்களை படிக்க சொல்றது தலைவர் எழுச்சி தமிழர்கள் தான். இன்னைக்கு எங்கள் வீட்டில் படிக்காத குழந்தைங்களே கிடையாது. நிறைய வழக்கறிஞர்கள், நிறைய மருத்துவர்கள், நிறைய என்ஜினியரு, ஏஐஏ இப்படி நிறைய பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் எங்கள் தலைவர் எங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் படிங்க படிங்க படிங்கன்னு படிப்பையும் சொல்லிக் கொடுத்து ஒரு தந்தை போல எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒரு காலகட்டத்தினால்தான் சில பேர்லாம் இங்கே நிறைய பேர், குறிப்பாக நிறைய பெண்கள் வந்து ரொம்ப வாய் பேசுகிறாங்க, எப்படின்னே தெரியல. எங்களுக்கெல்லாம் நிறைய பேச தெரியும், ஆனாலும் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கு, ரொம்ப அடக்கமாக அட்லீஸ்ட் நடிக்கிறதுக்கு கூட காரணம் தலைவர் தான். அந்த ஒரு முகத்தை பார்த்து தான் பேசக்கூடாது, அமைதியாக கடந்து போகணும்னு போகிறோம். ஆனால் பெண்கள் ஏன் அவங்க வாங்குற கூலிக்கு அவங்க மாரடிக்கிறாங்க, எவ்வளோ வார்த்தையை கொட்டுறாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியும். ஆனாலும் நம்ம அமைதியாக போகிறோன்னு சொன்னால் தலைவர் தான் காரணம். இங்கே ரொம்ப நாங்கள் நேசிக்கிற, நீங்கள் எல்லாம் நேசிப்பீங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். அப்படிப்பட்ட நீதியரசர்கள் வந்திருக்கிறாங்க. நமக்கு நேர நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றம் என்ன, அதோட வரையறை என்ன, அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன, இதெல்லாம் நமக்கு இங்கே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக தம்பி பார்வேந்தன் அவர்களுக்கும் தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கும் நன்றி கூடிய நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.